வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி வறுத்துட்ருக்கிறப்போ தேவைப்பட்டால் இதில் லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கூட வறுத்துக்கிறலாம். நெய்யோ எண்ணெயோ ஏதோ ஒன்று ஊற்றி வறுக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்படி ஊற்றி நல்லா வறுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். உப்புமா தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் மூணு, மல்லித்தழை, கருவேப்பிலை, பூண்டு சின்னதாக வெட்டினது, இஞ்சி கொஞ்சமாக அதுக்கு பொடியாக வெட்டினது, தக்காளி ஒன்று, இரநூறு கிராம் ரவை இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கு. எண்ணெய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் கடுகு போடலாம். கடுகு பொரியுது. கடுகு போட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை போட்டிருக்கு. இப்போ இதை நல்லா வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதில் வெட்டி வச்சுருக்க இஞ்சி கொஞ்சம் பூண்டு, கட் பண்ண இஞ்சி பூண்டு தான் போடணும், பேஸ்ட் போடக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடலாம். கொஞ்சமாக தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் சிக்கன் பவுடர் போடலாம் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் போட்டு அதையும் வதக்கியாச்சு. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றலாம்.
ஒரு செம்பு த இரநூறு கிராம் ரவைக்கு இப்போ ஐநூறுலேருந்து அறநூறு மில்லி தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அதில் உப்பு போடலாம். உப்பு போட்டு இப்போ கொதிக்க வைக்கலாம் அந்த தண்ணியை. இப்போது நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். போட்டாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி ரவை ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு இப்போவே. இப்போது இந்த மாதிரி பதத்தில் உப்புமா இந்த மாதிரி முக்கால் பதம் வேகிற அளவுக்கு பதம் வந்ததுமே நல்லா டைட்டாக மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ இதில் மூடி போட்டுடலாம். அதை மூடி போட்டு ஒரு அப்பப்போ எடுத்து ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கையோ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கையோ எடுத்து கிண்டி விட்டு மறுபடியும் மூடி போட்டு வைக்கணும். சிம்மிலேயே வச்சு மூடி எடுத்துட்டு மறுபடியும் பெரட்டி மூடி வைக்கலாம். பாருங்கள், உப்புமா இப்பயே பாதி வெந்துருச்சு. உப்புமா அதோட சூட்லேயே சிம்மிலேயே வச்சு சூட்லேயே வேக வைக்கணும். இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி நல்லா உதிரியாக எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள், கட்டி இல்லாமல் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போது பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு உப்புமா கட்டி இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நார்மலாக எப்போதுமே உப்புமா செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.